முதல் எழுத்து
நூலாசிரியர். நூல் பெயர்.
நூல் பெயர். சரி, வச்சுக்குவோம் நூல் பெயர். நூ என்கிற எழுத்தை கொண்டு சில சொற்களை சொல்வது ரொம்ப கடினம்தான். ஆனால் நாங்கள் கொடுக்குறோன்னா உங்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்கும்னா, அப்போ எளிமையான சொல், தெரிந்த சொல்லாக தான் இருக்கணும்னு. அப்படியா என்று பார்ப்போம், அதற்கு பிறகு ஆராய்வோம். சரியா? அடுத்த சொல்லுக்கு போகலாம்.
பம்பரம்.
பம்பரம்,
பட்டினம்.
பட்டினம்,
பந்தயம்.
பந்தயம். பார்ப்போம் அது என்ன சொல் என்று. பக்குவம். தெரிந்த சொல்லா? தெரிந்த சொல்லா? சரி, அதை விட்டலாம். அடுத்த சொல்லுக்கு போகலாம். மூன்றாவது சொல்லுக்கான வாய்ப்பு. முதல் எழுத்து திரையில்.
மந்திரம்.
மந்திரம்,
மனத்தோழி.
மனத்தோழி. அடே அப்பா, மனத்தோழி, பிரைட்ஸ் மெய்ட். எங்க இருந்து பிடிச்ச இந்த சொல்ல வந்து வாழ்க்கையில என்னால எதிர்பார்க்கவே இல்லையே. மனத்தோழி, அது என்ன சொல் என்று தெரிந்து கொள்வோம். தெரிந்த சொல் தானே?
கண்டிப்பா.